சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தெய்வ பயத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச பகுதிகள் தான், ஆனால் வேறு மாதிரி ஒரு ஆங்கிளில் கர்த்தர் பார்க்க வைத்தது தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம தேவன் கானான் தேசத்திற்கு கிளம்பி போக சொல்லுகிறார். ஆபிரகாமும் அந்த தேசத்திற்கு கிளம்பி போகிறார். ஆறாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆபிரகாம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்திற்கு இடத்திற்கு சமீபமான மோரே என்னும் சமபூமிக்கு வந்தான். அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள். இது வந்து நம்ம வா ஜென்ரலாக வாசிச்சுட்டு கடந்து போகிற பகுதி தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் அந்த கானான் தேசத்திற்கு போகிற அந்த இடத்துல, அதாவது முழு கானான் தேசத்தையும் சொல்லலை, ஆபிரகாம் எந்த இடத்துக்கு போகிறார்னா சீகேம் என்னும் இடத்திற்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி. அப்போது சீரேமில் இருக்கிற மோரேங்கிற இடத்துல ஆபிரகாம் வரும்போது அந்த இடத்துல யார் இருந்தாங்கன்னா கானானியர்கள் இருந்தாங்க. அந்த இடத்துல தான் ஆபிரகாம் முதல் முதல்ல தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி தேவனை வந்து தொழுது கொள்ளுகிறார். இதே காரியம் நீங்கள் வந்து பதிமூன்றாவது வசனத்தில் ஏழாவது வசனத்தில் பார்த்து அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை வருது. அந்த அவங்க மந்தை மேய்ப்பர்களுக்கு இடையில பிரச்சனை வருது. அப்போது இந்த பிரச்சனை வருகிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, அவர் முதல் முதல்ல தேவனுக்கு பலிபீடம் கட்டினார்னா அதே இடம். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து ரெண்டு மூணு இடம் மாறி போயிட்டாரு. அதுக்கப்புறம் பெத் பெத்தேலுக்கு கிழக்கா அவர் இடத்துக்கு போகிறாரு. அதற்கப்புறம் அந்த தேசத்தில் வந்து பஞ்சம் வந்துடுச்சு அப்படின்ட்டு அவர் வந்து எகிப்துக்கு போகிறாரு. எகிப்தில் தான் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து திரும்ப வந்து முதல் முதல்ல பலிபீடம் கட்டுனா அதே இடத்துக்கு திரும்ப வருகிறார் அப்படின்னா ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நாலாவது வசனம், தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். அங்கே தான் திரும்ப வருகிறார். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் வருது. அப்போ அந்த வசனத்தில் போட்டிருக்கு, அக்காலத்திலே பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். நீங்கள் பன்னிரெண்டாவதுல ஆறாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா கானானியர் மட்டும்தான் அந்த தேசத்தில் இருந்தாங்கன்னு இருக்குது. அந்த பதிமூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா கானானியரும் பெரிசியரும் அந்த தேசத்தில் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனத்திரள் பலுகுது, பெருகுது. தேவன் அந்த இடத்துக்கு ஆபிரகாமை கூட்டி கொண்டு வந்தது அங்கே தன்னுடைய தேசத்தை தேவன் உருவாக்க. ஆனால் அந்த இடத்துல யார் உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கானானியர் இருந்தாங்க, இப்போ யார் இருக்காங்கன்னா பெர்ஷியர் இருக்காங்க. அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னா, அந்த தேசத்தில் கர்த்தர் யாரை வைக்கணும்னு விரும்பலையோ அவங்க அந்த தேசத்தில் பெருகிறத நம்ம இந்த வசனத்தில் பார்க்க முடியுது. எனக்கு இது புதுசாக இருந்துச்சு, உங்களுக்கு இது வேண்ட ஒருவேளை பழகுன ஒரு வசனமாக கூட இருக்கலாம்.
இது எனக்கு எப்படி தேவன் காட்டினார் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் இந்த தேவ பயம் குறித்த காரியத்தில். அப்போது தேவன் பெருகி பலுகணும்னு நினச்சது தன் தான் தேர்ந்தெடுத்த ஆபிரகாமை. ஆனால் அந்த இடத்துல பலுகி கொண்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவனை அறியாத ஜனங்கள் அந்த இடத்துல பலுகி கொண்டு போகிறாங்க. ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது நம்மளுமே இந்த ப்ராக்டிக்கலாக ஒரு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா துன்மார்க்கர் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், துன்மார்க்கர் பலுகி பெருகிற மாதிரி தெரியும். நம்ம கூட நினைப்போம், நான் உண்மையாக இருக்கிற நம்மளை விட உண்மையற்று நியாயமற்று நடக்கிறவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அப்படிதான் அந்த காலத்தில் என்ன தேவன் கூட்டி கொண்டு வந்து இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொன்னார். எனக்கு அடுத்த சந்ததி இந்த தேசத்தில் இருக்குமானே தெரியாத அளவுக்கு எனக்கு பிள்ளையே இல்லை. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முந்தி ஒரு முந்தி ஒரு ஜனக்கூட்டம் இருந்தாங்க, இப்போ இன்னொரு செட் ஆஃப் ஜனக்கூட்டம் இருக்கிறாங்களே அப்படின்னு நம்மளை போலவே ஆபிரகாமுக்கும் அந்த இடத்துல தோணியிருக்கும். நான் உண்மையாக தேவனை பின்பற்றினேன், எனக்கு பெருக்கம் இல்லை, ஆனால் அந்த இடத்துல வேறொரு ஜனங்கள் பெருகிறாங்கன்னு. ஆனால் நீங்கள் அதே ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா பதினாறாவது வசனத்துல நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்ப வருவார்கள். எந்த இடத்திற்கு? நீ இப்போ எந்த இடத்துல இருக்க? கானான்ல இருக்க. அந்த இடத்துக்கு திரும்ப உன்னுடைய சந்ததியார் நான்காவது தலைமுறையில வருவாங்க. இன்னும் ஒரு பிள்ளை கூட இல்லை சொல்றாரு, நாலாவது தலைமுறையில வருவாங்க. ஏன்னா எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை. அப்போ ஆபிரகாமுக்கு தெரிஞ்சது யாரெல்லாம்? கானானியர், பெரிசியர். ஆனா தேவன் சொல்றாரு, இவங்க மட்டும் இல்லப்பா, இன்னும் அநேக ஜனக்கூட்டங்கள் இருக்கு, இனி முளைக்கும். அதுல எமோரியருடைய பாவம் நிறைவாகும் போது அந்த ஜனத்தை நான் அழிக்கும் போது அந்த ஜனத்தை கூட்டி கொண்டு வருவேன் அப்படின்ட்டு. நீங்க பத்தொம்போது அதே ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னு வாசிச்சு பார்த்தீங்கன்னா எந்தெந்த செட் ஆஃப் பீப்புள் அந்த இடத்துல கானான் தேசத்துல இருந்தாங்கன்னு பார்க்கலாம். கேனியர், கெனீசியர், கத்மோ கத்மோனியர், ஏத்தியர், எபூசியர், ரெப்பாய்மியர், எமோரியர், கானானியர், கிர்காசியர், எபூசியர். கிட்டத்தட்ட ஒன்பது வகையான ஜாதிகள் அந்த கானான் தேசத்துல இருக்கிறாங்க. இதுல நம்ம ஏற்கனவே பார்த்த கானான் தே கானானியர் இருக்காங்க, பெர்ஷியர் இருக்காங்க. இவங்களோடு சேர்த்து புதுசா வேற ஒரு ஜனக்கூட்டமும் வரப்போகுது. அதுல ஒரு ஜனக்கூட்டம் தான் யாருன்னா எமோரியர். அவங்களுடைய பாவம் அதிகமா இருக்கும். அப்போ இவங்க எல்லாரையும் அழிச்சு உன்னுடைய சந்ததியை அந்த தேசத்துல நான் நிலை நிறுத்துவேன். அப்போ பெருக்கத்தை மட்டுமே நம்ம பார்த்து கொண்டு இருப்போம் அப்படின்னா அழிவை வந்து நம்ம கவனிக்காம போயிரும். அப்போ ஆபிரகாமுக்கு வந்து எந்த விதமான ஆசீர்வாதமும் இல்லை, எந்த விதமான பலன் இல்லை, எந்த விதமான பெருக்கம் இல்லை. அப்போ ஆபிரகாமுக்கு வந்து என்னடா இது அப்படின்னு தான் அந்த இடத்துல இருந்திருக்கும் இல்லையா? ஏன்னா அதை சொல்லி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொள்ள ஒரு ஒரு சொ சொந்தக்காரங்கன்னு கூட ஒரு செட் ஆஃப் பீப்புள் இல்லை. ஏன்னா தேவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வான்ட்டாரு. லோத்து மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போ லோத்துவும் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அப்போ பார்த்தா அந்த இடத்துல கானானியர், பெர்ஷியர் இருக்கிறாங்க. இப்படி இந்த ஜனக்கூட்டங்கள் பெருகி கொண்டே இருக்கு. நான் ஒத்த ஆளாக தனித்து இருக்கிறேன் அப்படின்னா ஆபிரகாமுக்கு அந்த இடத்துல தெரியுது. தேவன் சொல்றாரு, இந்த ரெண்டு ஜனக்கூட்டம் இல்லை, இன்னும் அநேக ஜனக்கூட்டங்கள் வரும், ஆனால் நீ அதை கண்டு கலங்கிடாத. நாலாவது தலைமுறையில உன்னோட மிகப்பெரிய சந்ததியார் இந்த தேசத்துல வந்து சுதந்திரிப்பாங்கன்னு. நம்ம நம்மளுடைய நம்ம நார்மலாகவே நம்ம ஹியூமன் நேச்சர் என்ன அப்படின்னா கரண்ட், ப்ரெசன்ட், ப்ரெசண்ட்டை வந்து நம்ம ரொம்ப பார்ப்போம் இல்லையா? இப்போ நான் எப்படி இருக்கேன், அது வந்து தவறு கிடையாது. இது வந்து நேச்சர். நம்மளுடைய குணத்தை, நம்மளுடைய சுபாவத்தை, நம்மளுடைய எண்ணங்களில் நம்ம என்ன செய்யலாம், இப்போ எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து நம்மளை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, இன்னும் நான் காணாத ஒரு சந்ததி, நான் காணாத ஒரு பிளெஸ்ஸிங், அதை தான் தேவன் வந்து எப்போதுமே நமக்கு முன்வைக்கிறார். இப்போ எனக்கு வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா நான் எனக்கானதாக அதை எடுப்பேன். மிஞ்சி போனால் என்ன செய்வேன், என் பிள்ளைகளுக்கானதாக நான் எடுப்பேன். அப்போது தேவனான அந்த வாக்குத்தத்தத்தை எதுக்கு கொடுக்குறாருன்னா, இன்னும் நான் காணாத சந்ததிகளுக்கு, நான் காணாத என்னுடைய பரம்பரைக்கு, தலைமுறைக்குன்னு தேவன் கொடுக்குறார். ஒருவேளை அந்த அந்த வாக்குத்தத்தத்தோடைய கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என் தலைமுறையில் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். அப்போது அந்த இடத்துல ஆபிரகாம் ஆபிரகாமே இத்தனை ஒம்பது விதமான ட்ரைபை வந்து பார்க்கல. அதாவது கேனியர், கெனீசியர், கத்மோ கத்மோனியர், ஏத்தியர், இப்படி வந்து ஒம்பது விதமான புறஜாதியாரை ஆபிரகாமே அந்த இடத்துல பார்க்கல. ஆனால் தேவன் சொல்லுகிறார் ஒன்பது விதமான இந்த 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 மாதிரியான புறஜாதியார் அந்த இடத்துல வருவாங்க. அதில் எமோரியருடைய பாவம் ஒரு ஒரு கட்டத்தில் ரொம்ப மோசமாக மாறும். நான் எப்படி வந்து சோதோம் கொமோராவை பாவத்தை வந்து வானம் பரியந்தம் எட்டினதுனால அழிச்சனோ, அது மாதிரி எமோருடைய பாவம் நிறைவாகும் போது உன்னுடைய நாலாவது தலைமுறையை கொண்டு வந்து இந்த முழு பரம்பி விரும்பி ப படர்ந்து இருக்கிறாங்களே இவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு அந்த இடத்துல உன்னுடைய சந்ததியை தேவன் கொண்டு வருவேன்னு தேவன் வந்து சொல்லுகிறார். வாசிக்கும்போது எனக்கு ரொம்ப பூரிப்பாக இருந்தது. நான் வந்து என் என்னை சுற்றி இருக்கிற நான் நான் அனுபவிக்காத ஒரு ஆசீர்வாதத்தை மற்றவங்க அனுபவிக்கிறாங்கன்னு நான் நினைக்கலாம். ஆனால் நான் காணாத ஒரு ஆசீர்வாதத்தை, நான் நினச்சி கூட பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் எனக்காக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து தேவன் இந்த இடத்துல கொடுத்தார். அப்போ நான் காணாத ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, நான் பார்க்காத துஷ்டர்கள் கூட எனக்கு அப்புறம் எழும்பலாம். ஆனால் தேவன் கொடுத்த வார்த்தை மாத்திரம் மாறாததாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு தேவன் விசுவசிச்சார். ஆனால் இது நிறைவேறினது நாம நாம பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ நாம நம்மளுக்காக எவ்வளவு பெரிய திட்டத்தை, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தேவனுக்கு நம்ம எவ்வளவு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனத்தை வாசிக்கும் வாசிக்கும்போது என்னால் உணர முடிஞ்சது. இன்னும் நிறைய காரியங்கள் வந்து ஆழமாக இருக்கிறத வந்து தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தா, நம்ம ஒரு வீடியோவில் அந்த ஏற்கனவே பத்து டென் மினிட்ஸ் ஆக போகுது, அதுக்கு மேலே நம்மளால் ஷேர் பண்ண முடியாது இல்லையா? அதனால் அதை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் வாசிச்சு பாருங்கள். உங்களுக்கு தேவன் கொடுத்த அநேக இன்னும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நிறைவாகலையே, அவங்க இப்படி இருக்காங்களே, இவங்க அப்படி இருக்காங்களேன்னு உங்களுக்குள்ளே இருக்கிற வருத்தங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும். எனக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் தலைமுறையானாலும் நிறைவேறாமல் நிச்சயம் ஓயாது அப்படிங்கிற ஒரு பெரும் மகிழ்ச்சியை தேவன் எனக்கு கொடுத்தார். God bless you.